விஜயின் சமீபத்திய பேச்சு அதிமுக முன்பே வெளிப்படுத்திய குற்றச்சாட்டுகளை மீண்டும் எதிரொலிப்பதாகவே அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். தமிழக அரசியல் களத்தில் தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் நேற்றைய பொதுக்கூட்டத்தில் திமுகவின் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என கேள்வி எழுப்பியது பரவலான கவனத்தையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அவர் தனது பேச்சில் திமுக அரசு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை மறந்துவிட்டதாகவும் ஆட்சியில் உள்ள குறைபாடுகளை சுட்டிக்காட்டியும் விமர்சித்தார். ஆனால் இந்த விமர்சனங்கள் புதியவை அல்ல. ஏனெனில் அதிமுக ஏற்கனவே உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற இணையதளத்தில் உருவாக்கி திமுகவின் வாக்குறுதிகளின் நிறைவேற்றப்படாத பட்டியலை விரிவாக அம்பலப்படுத்தி அவற்றை மக்களுக்கு எடுத்துரைத்து வருகின்றனர். இந்நிலையில் விஜயின் பேச்சு இந்த இணையதளத்தில் ஏற்கனவே விவாதிக்கப்பட்ட கருத்துக்களை மீண்டும் எதிரொலிப்பது போலவும் ஏதோ அவர் இதை புதிதாக எடுத்துரைப்பது போலவும் தோன்றுகிறது. இது அவரது அரசியல் அணுகுமுறையில் தனித்துவமின்மை என்ற குற்றச்சாட்டை எழுப்பியுள்ளது. மேலும் விஜயின் கட்சியின் கொள்கைகள், பேச்சு முறைகள் மற்றும் அரசியல் உத்திகள் பிற கட்சிகளின், குறிப்பாக அதிமுகவின் அணுகுமுறைகளை ஒத்திருப்பதாகவும் இது ஒருவித காப்பி அடித்தல் போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துவதாகவும் விமர்சகர்கள் கருதுகின்றனர். விஜயின் ஆதரவாளர்கள் அவரது பேச்சு மக்களின் அன்றாட பிரச்சனைகளை எளிமையாகவும் நேரடியாகவும் எடுத்துரைப்பதாகவும் அவரது அரசியல் பயணம் இன்னும் ஆரம்ப கட்டத்தில் இருப்பதால் இத்தகைய ஒப்பீடுகள் தவிர்க்க முடியாதவை என்றும் வாதிடுகின்றனர். இருப்பினும் தமிழக அரசியல் களத்தில் தனித்துவமான இடத்தை பிடிக்க விஜய் வெறுமனே திமுகவை விமர்சிப்பது மட்டுமல்லாமல் அவரது கட்சியின் தெளிவான நடைமுறைப்படுத்தக்கூடிய மாற்று திட்டங்களை மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டியது மிகவும் அவசியம். இல்லையெனில் காப்பி அடித்தல் என்ற விமர்சனத்திலிருந்து மீள்வது அவருக்கு பெரும் சவாலாக அமையும். மக்களின் நம்பிக்கையை பெறுவதற்கு தனித்துவமான கொள்கைகள், மக்கள் நலனை மையமாக கொண்ட திட்டங்கள் மற்றும் வெளிப்படையான அரசியல் அணுகுமுறை ஆகியவை அவருக்கு முக்கியமானவையாக இருக்க வேண்டும். இதன் மூலம் தமிழக மக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப தன்னை ஒரு மாற்று அரசியல் தலைவராக நிலைநிறுத்த முடியும்.